வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை உள்ள மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரை குரு பகவான் வியாழன் தங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு ஆற்றலும் அனுபவம் நிறைந்ததாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. தங்களுடைய வாழ்வில் சோம்பலும் பற்றாக்குறையும் இருக்கும். மேலும் நீங்கள் சிறிய விஷயங்கள் கூட பொறுமை காப்பா காக்காமல் எரிச்சல் அடைவீர்கள். இத்தகைய சூழ்நிலையை உணர்ந்து நீங்கள் சற்று அமைதியாக நிதானமாக சூழ்நிலையை கவனித்து மனதில் இருத்த வேண்டும். இல்லையெனில் உங்கள் எரிச்சல் இயல்பு உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். இதனால் நீங்கள் மனதளவில் துன்பப்படுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு தேவைப்படும் பொருளாதார பணம் தொடர்பான பல பிரச்சனைகளால் நீங்கள் கவலைப்படலாம். இதற்கு உங்கள் நம்பிக்கைக்குரிய நபர்களிடம் யாரிடமாவது ஆலோசனை பெறுவது மற்றும் தேவைப்பட்டால் உங்களுடைய தேவைக்கேற்ற பணத்தை அவர்களிடமிருந்து நிதியாக உதவியை நாட வேண்டும். இதனால் இந்த வாரம் மிதுனராசி மக்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இது போன்ற பல சூழ்நிலைகள் எழுந்தாலும் அதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக மனதைரியத்துடன் வெளியேறி தொழில் நடத்தி வியாபாரம் செய்து நலமாக வாழ முடியும். இந்த நேரத்தில் உங்கள் நண்பர்கள் இயற்கை உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவதாகவும் நல்ல ஒரு உதவுவதற்கு தயாராக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இருப்பினும் நீங்கள் அவர்களுடன் பேசும்போது சற்று சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களை புகழ்ந்தும் பணிவாகவும் நீங்கள் பேச வேண்டும். என்ன இல்லையெனில் நீங்கள் விரும்பும் செயல்பாடுகள் அல்லது நீங்கள் பேசும் பேச்சுக்கள் சில விளையாட்டுத்தனமான பேச்சுக்கள் மூலம் சில நேரங்களில் அவர்களை அது காயப்படுத்தலாம். ஆகவே மிதுனராசி மக்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்களோடு நடக்கும் கருத்து வேறுபாடுகள் யாவும் உங்களையும் தொந்தரவு செய்யும், உங்கள் தொழிலையும் தொந்தரவு செய்யும். அதனால் உங்களுடைய பொருளாதாரமும் நலிவடையும் என்பதையும் நீங்கள் மறக்க வேண்டாம். இதனால் நீங்கள் செய்யும் வேலையில் கூட மற்றவர்கள் நம்ப தயங்கும் சூழ்நிலை ஏற்படும். இது உங்களின் பல முக்கியமான வேலைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் என்பதை மறக்க வேண்டாம். இந்த வாரம் மிதுனராசி மாணவர்கள் நீங்கள் ஏதேனும் தேர்வு எழுதப் போகிறீர்கள் என்றால் மிகுந்த நேர்மையுடனும் உண்மையாகவும் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். மிக முக்கியமாக அடுத்து உள்ளவரை ஏமாற்றுதல் மற்றும் அனைத்து வகையான சட்டவிரோத செயல்களையும் செய்வதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கும் உங்கள் படிப்பிற்கும் உங்கள் எதிர்காலத்திற்கும் அவை தீங்காக வந்து விளையும் என்பதை உணர்ந்து சற்று ஒழுக்கமுடனும் நேர்மையுடன் நடந்து செயல்படுங்கள். உங்கள் சக தோழருடைய உதவியை பெற்று வாழ்வில் முன்னேறுவதற்குண்டான வழியை நீங்கள் பாதையிட்டு அதில் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிதுனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, நீங்கள் சிறிய விஷயங்களில் கூட பொறுமை மற்றும் நிதானம் காக்காமல் எரிச்சல் அடைவதை தவிர்க்க வேண்டும். இத்தகைய சூழ்நிலையை உணர்ந்து நீங்கள் சற்று அமைதியாக நிதானமாக உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை மனதிற்குள் தியானித்து உணர வேண்டும். இல்லையெனில் உங்களுடைய தியாகமும் ஆரோக்கியமும் கெடும் என்பதை மனதில் பதிய வையுங்கள். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு அதிக கவனம் கொடுக்க வேண்டும். மற்றும் உங்கள் குடும்ப உறவுகளிடம் பேசும் பேச்சுக்களில் அதிக கவனமுடனும் நிதானமுடனும் செயல்பட வேண்டும். நீங்கள் செய்யும் காரியங்கள் வேலைகள் யாவற்றிலும் அனுபவம் வாய்ந்த பெரியோரின் துணையை கொள்வது உங்களின் வாழ்வுக்கு உன்னதமாக இருக்கும். முடிந்தவரை பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயில் சென்று அவரை வணங்கி துளசி தீர்த்தத்தை அருந்து வர உங்களது மனம் செம்மையாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.